الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனால் கடமையாக்கப்பட்ட தொழுகைகளில் பிரதானமான ஃபஜ்ருடைய தொழுகையை அவனுடைய இல்லத்தில் வந்து தொழுது முடித்து அவனுடைய கலாம் ஷரீஃபை ஓதுவதற்கு தௌஃபீக் செய்துள்ளான். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். நாம் சோதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சோதனையிலிருந்து மீளுவதற்கு அல்லாஹுவிடம் அழுது மன்றாடி கெஞ்சி கேட்பதை தவிர வேறு வழியே இல்லை. சில விஷயங்கள் இருக்கின்றன. மனிதர்களுக்கு அல்லாஹ் ஆற்றலை கொடுத்திருக்கிறான், சக்தியை கொடுத்திருக்கிறான். அந்த ஆற்றலை பயன்படுத்தி முயற்சிகள் செய்து அதற்கு பின்னால் அல்லாஹ் இடத்திலே துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் வெறுமனே முயற்சி பயன் தராது. அல்லாஹுடைய உதவி இருந்தால் மட்டுமே முயற்சி பயன் தரும். ஆனால் சில விஷயங்களில் எந்த சக்தியும் நமக்கு இருக்காது, ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை தவிர வேறு வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒன்றுதான் மழை.
மழையை நாம் பெய்ய வைக்க முடியாது. நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்வான், அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன். கருமேகத்திலிருந்து மழையை நீங்கள் பெய்ய வைக்கின்றீர்களா, நாம் மழையை பெய்ய வைக்கின்றோமா? அல்லாஹ் கேட்கிறான். மேகம் தானாக மழையை கொட்டாது, பெய்ய வைக்காது. மேகத்தை உண்டாக்குவதும் அல்லாஹ், மேகத்தை ஒன்று திரட்டி ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்பி வைப்பதும் அல்லாஹ், அந்த மேகத்திலிருந்து மழையை பெய்ய வைப்பதும் அல்லாஹ். எனவே மழை முற்றிலும் அல்லாஹுடைய சக்திக்கு உட்பட்டது. இதைதான் சொல்கிறான், அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன் லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜா. மதுரமான நீர், இனிமையான நீர், மழை நீர். நாம் நினைத்தால் அதை உப்பு நீராக ஆக்கியிருப்போம். ஃபலௌலா தஷ்குரூன். இதையெல்லாம் நினைத்து தேவையான போது தேவையான அளவுக்கு அல்லாஹ்வாகிய நான் உங்களுக்கு மழை தருகிறேன் என்று நன்றியுடைய அடியார்களாக நீங்கள் இருக்க வேண்டாமா என்று கேட்கிறான். எனவே நீர், தண்ணீர், மழை அல்லாஹுடைய முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. சில நகரங்களுக்கு, பகுதிகளுக்கு அளவுக்கு மீறி கொடுத்து அதை சோதனை செய்வான். சில பகுதிகளில் தேவையான அளவுக்கு மழை கொடுக்காமல் காய வைத்து சோதனை செய்வான். அல்லாஹ் கொடுத்தும் சோதனை செய்வான், தடுத்தும் சோதனை செய்வான். ஏனென்றால் நாம் மனிதர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த சோதனைகள் மட்டும் இல்லை என்றால், மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டும் இல்லை என்றால், மனிதர்கள் தலை கனம் பிடித்து அகங்காரம் உடையவர்களாக ஆகி ஃபிரௌனை போன்று ஒரு கட்டத்திலே நான் நினைத்ததெல்லாம் நடக்கும், எனக்கு மாற்றமாக எதுவும் நடக்காது நானே கடவுள் என்று சொல்கின்ற அளவுக்கு ஆகிவிடுவான். எனவே அப்போது அப்போது மனிதர்களுடைய தலைகளை தட்டி, நீ மனிதனாகவே வாழ், உன்னுடைய ரப்பு நான் இருக்கிறேன் என்பதை நினைவூட்டுவதற்காக மழை தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல், மழை தேவையில்லாத நேரத்தில் மழையை கொட்டு கொட்டு என்று கொட்ட வைத்து விடுவான். எனவே இப்போது நாம் மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். சென்ற ஆண்டெல்லாம் மழை காலத்துக்கு முன்பே வெயில் காலத்திலே கோடை மழை கொட்டு கொட்டென்று கொட்டியது. இப்போது கூட நமது மாநிலத்திலே தென்பகுதியில் அல்லாஹுடைய ரஹமத் இறங்கிக் கொண்டிருக்கிறது. வடபகுதியில் இருக்கின்ற நாம் தான் காய்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு நடைபெறுகிறது. வஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ், அல்லாஹ்வே மழையை இறக்கி வைக்கிறான். மின்பாதி மா கனத்து, நிராசையாக ஆனதற்கு பின்பு மழையே பெய்யாது, இனிமேல் நாம் காய்ந்து விடுவோம், கருகி விடுவோம் என்ற அந்த ஒரு நிராசையான நிலை ஏற்பட்டதற்கு பின்பும் கூட அல்லாஹ் மழையை கொடுப்பான். வயன்ஷுரு ரஹ்மத்தஹு, அவனுடைய ரஹமத்தை பரவலாக பெய்ய வைத்து விடுவான். வஹுவல் வலி, மழைக்கு பொறுப்புதாரி, ரஹமத்திற்கு பொறுப்புதாரி. எப்போது பெய்ய வைக்க வேண்டும், எப்போது காய வைக்க வேண்டும், யார் கேட்டால் கொடுக்க வேண்டும், யார் கேட்டாலும் கொடுக்க கூடாது என்பதற்கு உண்டான பொறுப்புகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அல் ஹமீத், புகழுக்குரியவன் என்று. எனவே மனிதர்களாகிய நாம் நன்றி கெட்ட அடியார்களாக ஆகிவிட்டதின் காரணமாக சில நேரங்களிலே நம்மை ஒழுங்குபடுத்துவதற்காக, அவனிடத்திலே கெஞ்சி மன்றாடுவதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உண்டாக்குகிறான். ஆகவே இபாதத்துகளை கொண்டு, திலாவத்துகளை கொண்டு, திக்ருகளை கொண்டு, சதகாக்களை கொண்டு அதை வசீலாவாக ஆக்கி அல்லாஹ்விடம் நாம் துஆ செய்ய வேண்டும். வெறுமனே கையேந்தி மழை தா அல்லாஹ், மழை தா அல்லாஹ் என்று கேட்பது அல்ல. நல்ல அமல்களை செய்துவிட்டு கேட்க வேண்டும். இப்போது கூட ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பு முழு குர்ஆனும் ஓதப்பட்டு நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்ய இருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதரும் தான் தானாக நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடம் மழையை கேட்க வேண்டும். குறிப்பாக சதகாக்கள் அதிகமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நபரும் தங்களுடைய ஜேபியிலிருந்து அவர்களுடைய சக்திக்கு உட்பட்டு சதக்காக்கள் செய்து, யா அல்லாஹ் எங்கள் ஊரிலே மழையை பெய்யவை என்று துஆ செய்து கொண்டே கொடுக்க வேண்டும். நாமெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம் ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அசரீரி சப்தம் மேகத்திற்கு இடப்படுகிறது. ஓ மேகமே, நீ இந்த நபருடைய வயலில் போய் மழையை பெய்யவை, அவருக்கு தேவையான தண்ணீரை கொடு என்று. ஒரு பெரிய மனிதருக்கு இது காதில் விழுந்து விட்டது, மேகத்திற்கு இடப்பட்ட கட்டளை. ஆச்சரியப்பட்டு அந்த மேகத்துடன் இவரும் சென்று கொண்டிருக்கிறார். ஒரு வயலுக்கு அருகில் சென்ற அந்த மேகம் மழையை பெய்தது. அங்கே இருக்கிற கணவாயின் வழியாக ஒருவருடைய வயலிலே தோட்டத்திலே தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன காரணம், ஊர் பூரா காய்ந்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய வயலுக்கு உங்களுடைய தோட்டத்திற்கு மட்டும் மழை பெய்கிறதே என்று சொல்லும் போது சொன்னார், நான் என்னுடைய வருமானங்களை மூன்றாக பிரிக்குகிறேன். ஒன்று என்னுடைய குடும்பத்திற்காக, இன்னொன்று தான தர்மங்கள் செய்வதற்காக, இன்னொன்றை அடுத்த ஆண்டுடைய முதலீட்டிற்காக என்று சொன்னார். இந்த விசேஷமான சதகாவின் காரணமாகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தனிப்பட்ட ஒரு நபருக்கு கூட யாருக்கும் தெரியாமல் அற்புதமாக மூஜிசாவாக கராமத்தா மழையை பெய்ய வைக்கிறான். எனவே அன்பானவர்களே, நாமும் அதிகமாக சதக்கா செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு சதக்கா செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் அல்லாஹ்வால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜாமியா அல் ரசூலுல்லாஹுடைய விருந்தினர்கள், மாணவ கண்மணிகள் பல பாகங்களிலிருந்து வந்து ஓதி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய பேரருள் இந்த ஆண்டு அதிகமான மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். சுமார் 120 மாணவர்கள், வெளியூர் மாணவர்கள் மட்டும்.
எப்போதும் நாம் லிமிட்டாக 90ஐ தாண்ட மாட்டோம். ஆனா ஜனங்கள்லாம் 90 தான் வச்சிருக்கிறீங்க, அந்த காலத்தெல்லாம் 150 பேர் இருந்தாங்க, 200 பேர் இருந்தாங்க, ஏன் மாணவர்களே குறைவா இருக்குன்னு சொன்னா நாம் சொல்லி கொண்டிருந்தோம் 90 85 என்பது நல்ல முறையில் உணவு கிடைக்கிறது, அதை விட கூடுதலாக சேர்த்தால் உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. எனவே மக்களுடைய அந்த தேட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு ஓரளவுக்கு இப்போது கூட நிறுத்திவிட்டோம், யாரையும் சேர்க்க மாட்டோம் என்று 120 சாப்பாடு தேவைப்படுகிறது. ஆனால் நமக்கு கிடைக்கிறது 85. சில மஹல்லாக்களிலே 90. உண்மையான விஷயம், மதுசா திறந்து 10 நாள் ஆகிறது. மதிய உணவும் இரவு உணவும் 25 டிஃபன் கடைகளிலே வாங்கி கொடுக்கிறோம். மதிய உணவும் வாங்கி தரோம், இரவு உணவும் வாங்கி தரோம். எத்தனையோ பணக்கார இல்லங்கள் இருக்கின்றன, ஆனா சாப்பாடு கிடைக்கிறது இல்லை. எனவே இந்த நேரத்திலே ரசூலுல்லாஹுடைய விருந்தினர்கள் மாணவர்கள் எல்லாம் இந்த மஹல்லாவில யாரெல்லாம் தங்களுடைய இல்லங்களிலிருந்து ஒரு வேளை கொடுக்குறீங்களோ அதை 2 வேளையாக ஆக்குங்க. இதுவரையில் யார் கொடுக்காமல் இருக்கிறீங்களோ அவர்களெல்லாம் நீங்களாக விரும்பி கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த உணவு வண்டிக்காரர்கள் அதோட அவர் மௌலவி ரஜபுல்லாவை அனுப்பி வைக்கிறோம். கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்து, முத்தவல்லி மருசாவுடைய மெம்பர்கள்லாம் ஒத்துழைப்பு தந்து 120 டிஃபனும் இந்த மஹல்லாவில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை பகல்லையும் கிடைக்கணும், இரவுலையும் கிடைக்கணும். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் நமக்கு அல்லாஹ்வே ஏற்படுத்தி தந்திருக்கிறான். தமிழகத்துடைய பல பகுதியிலிருந்தும் நம்முடைய வீட்டுடைய உணவுகள் உண்ணப்படுகின்றன. இது சாதாரணமான எல்லா நல்ல மனிதர்கள், முசாஃபர்களை நம்ம வீட்டுக்கு வருவாங்க, பள்ளிவாசலை எட்டியே பார்த்திருக்க மாட்டாங்க, ஈமானும் தெரியாது, கலிமாவும் தெரியாது. இருந்தாலும் நாம் கொடுப்போம், கொடுக்கறது கடமையா இருக்கிறது, வந்துட்டாங்களேன்னு சொல்லி. ஆனா மாணவ கண்மணிகள் எல்லாம் 24 மணி நேரத்திலே தூங்குற நேரத்தை தவிர மீதி எல்லா நேரமும் இபாதத்துகள், பாடங்கள் இப்படியா கழிக்கின்றவர்களுக்கு உணவு தருவது பெரிய பரக்கத்தை தரும். ஆகவே மழை பெய்யணும்னு சொன்னா சதக்கா செய்யணும். சதக்கா செய்வதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம். யார் கொடுக்காம இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்களாக முன் வந்து சாப்பாடுகளை கொடுங்க.
அடுத்த அடுத்த வாரங்கள்ல இந்த வாரத்துல ஹோட்டல்ல வாங்கக்கூடிய தன்மை ஞாயிற்றுக்கிழமை குறிப்பா வரக்கூடாது. ஏனென்றால் இந்த மஹல்லால உட்காந்து பேசுறேன்னு சொல்லி யார் மதரசாவில மெம்பரா இருக்கிறீங்களோ அவங்களும் கொஞ்சம் கீழே இறங்கி கொஞ்சம் ஆர்வம் ஊட்டுங்க. என்னத்திற்கோ எவ்வளவு செலவு செய்யறோம் இந்த உணவு விஷயத்துல. நம்ம ஊரு அந்த காலத்திலிருந்து மாணவர்களுக்கு உணவு தருதல் என்கிற அதுல தான் பேரும் புகழுமாக இருக்கிறது. இப்ப வெக்கமா இருக்குது, ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தரோம், சாப்பாடு கிடைக்கல என்று சொல்வது. இன்ஷா அல்லாஹ் சதக்கா செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை கபூல் செய்வான். கூடிய சீக்கிரம் விரைவாக மழை பெய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ் சாப்பாடுகள் ஏற்பாடு செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ் கடையில வாங்கக்கூடிய தன்மை மாணவர்களுக்கு வரக்கூடாது. அல்லாஹும்ம லகல் ஹம்த், அல்லாஹும்ம லகல் ஹம்த், அல்லாஹும்ம லகல் ஹம்த் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீக். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதீ கால ஃபீ கிதாபி وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين لا إله إلا الله يفعل ما يريد لا إله إلا الله يفعل ما يريد لا إله إلا الله يفعل ما يريد. اللهم أنت الله، اللهم أنت الله، لا إله إلا أنت الغني ونحن الفقراء، أنت الغني ونحن الفقراء. أنزل علينا الغيث، أنزل علينا الغيث، أنزل علينا الغيث، واجعل ما أنزلت لنا قوة وبلاغا إلى حين. اللهم اسقنا غيثا مغيثا مريعا مريعا نافعا غير ضار غير عاجل. اللهم اسق عبادك وبهيمتك وانشر رحمتك وحي بلدك الميت. اللهم اسقنا غيثا مغيثا مريعا. اللهم اسقنا غيثا مغيثا مريعا. اللهم اسقنا غيثا مغيثا مريعا غدقا مجلجلا عاما طبقا غدقا مجلجلا عاما طبقا صحا دائما. اللهم اسقنا الغيث ولا تجعلنا من القانتين. اللهم اسقنا الغيث ولا تجعلنا من القانتين. اللهم إن بالعباد والبلاد والبهائم والخلق من اللواء والجهد والضنك ما لا نشكوه إلا إليك. اللهم أنبت لنا الزرع وأدر لنا الضرع واسقنا من بركات السماء وأنبت لنا من بركات الأرض. اللهم ارفع عنا الجهد والجوع والعراء واكشف عنا من البلاء ما لا يكشفه غيرك. اللهم إنا نستغفرك إنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا فأرسل السماء علينا مدرارا فأرسل السماء علينا مدرارا. اللهم أنت ربنا لا إله إلا أنت خلقتنا. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் கையேந்திருக்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. நஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம், நஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம், நஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் நஸ்தாஃபிருல்லாஹ் அல்-அலீம், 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 நஸ்தாஃபிருல்லாஹ் அல்-அலீம். ரப்பி اغفر لنا وارحمنا, رب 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 اغفر لنا وارحمنا. اللهم اسقنا غيثا مغيثا. சொல்லுங்க. اللهم اسقنا غيثا مغيثا, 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 اللهم اسقنا غيثا مغيثا. யா அல்லாஹ், எங்கள் ஊரிலே, எங்கள் ஊரை சுற்றியுள்ள பகுதியிலே மழையை பெய்ய வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரை செழிப்பாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரிலே உண்டான உஷ்ணங்களை போக்கிடுவாயாக. யா அல்லாஹ், தேவையான அளவுக்கு எங்களுக்கு மழையை தருவாயாக. யா அல்லாஹ், மழையை தருவாயாக. யா அல்லாஹ், கரும் மேகங்களை அனுப்பி யா அல்லாஹ் அதிலிருந்து எங்களுக்கு மழையை பெய்ய வைப்பாயாக. தண்ணீர் பஞ்சத்தை நீக்கிடுவாயாக. எங்கெல்லாம் மழை தேவை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மழையை தருவாயாக. உன்னுடைய அடியார்களுக்கு தண்ணீரை புகட்டுவாயாக. யா அல்லாஹ், கால்நடைகளுக்கு தண்ணீரை புகட்டுவாயாக. உன்னுடைய ரஹமத்தை பரவலாக ஆக்கிடுவாயாக. எங்கள் ஊரிலும் எங்கள் ஊரை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நகரங்களிலும் கிராமங்களிலும் செழிப்பான மழையை பெய்ய வைப்பாயாக. மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக எங்களுக்கு மழையை தடுத்து எங்களை சோதனையில் ஆக்கிவிடாதே. நாங்கள் பலவீனமானவர்கள் அல்லாஹ், நாங்கள் பலவீனமானவர்கள் அல்லாஹ். நாங்கள் என்ன குற்றம் செய்திருந்தாலும் எங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோரை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகளை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உறவினர்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய நண்பர்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய பிள்ளைகளை மன்னித்து விடுவாயாக. மனைவி மக்களை மன்னித்து விடுவாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய ஊர் மக்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், மழை நீ இறக்காமல் இருப்பதற்கு என்ன குற்றங்கள் காரணமாக இருக்கிறதோ யா அல்லாஹ், அந்த குற்றங்களிலிருந்து நாங்கள் மன்னிப்பு தேடுகிறோம். யா அல்லாஹ், எங்களை திருத்தி செம்மைப்படுத்தி சாலிஹானவர்களாக ஆக்கி யா அல்லாஹ் எங்கள் ஊரிலே மழையை பெய்ய வைப்பாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد
صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.